அவ்வளோ படத்தோட ப்ரொமோஷனில் பிஸியாக இருந்தும் எங்கள் படம் பூஜைக்காக வந்ததுக்கு ரொம்ப நன்றி. படத்தோட டீம் சார்பாக ரொம்ப நன்றி. நீங்கள் படத்தை பற்றி கொஞ்சம் சப்போர்ட்டாக பேசுங்க.
பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். இத்தனை மைக்குக்கு நடுவில் இந்த ரோஜா பூ மட்டும் மௌனமாக இருக்கு இல்லையா, அந்த மாதிரி நானும் இந்த மேடையில் மௌனமாக தான் இருக்கணும். ஏன்னா இந்த படத்தை பற்றி எனக்கு பெருசாக எதுவுமே தெரியாது. நான் எப்போவுமே நல்ல விஷயம் நடக்குதுன்னா அதில் போய் ஒத்துழைக்க முடியுமான்னு நான் பார்ப்பேன். அப்படி ஹிருத்திக் வந்து சமீபத்தில் அறிமுகமானவர் அவங்க அப்பா மூலமாக. எனக்கு எப்போவுமே இந்த அப்பாக்களை ரொம்ப பிடிக்கும். அவர் அப்பா வந்து தன்னுடைய பையனுடைய அறிமுகத்துக்கு நீங்கள் வந்து வாழ்த்தினா நல்லா இருக்கும்னு சொன்னார். அதை தவிர எனக்கு இந்த மேடையில் எல்லாரையும் நான் இங்கே வந்து தான் பார்க்குறேன். அவர் ஹீரோ, டைரக்டர் மகேஷ்குமார், இந்த படத்துக்கான தயாரிப்பாளர்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். மௌனம் வந்து ஒரு சிறந்த மொழி. மௌனத்தை வந்து நம்ம எப்போல்லாம் கடைப்பிடிக்கலான்னா 41 மரணங்கள் ஏற்படும் போது கூட நம்ம மௌனத்தை கடைப்பிடிக்கிற அளவுக்கு ஒரு மோசமான சூழலில் தான் நம்ம வாழ்க்கை இருக்குது. சோஷியல் லெவல் வந்து அங்கே தான் இருக்குது. அதை வந்து நம்ம தவிர்க்க முடியாமல் சில காரணங்களுக்காக இதில் எது சரி தப்பு அதெல்லாம் ஆராயறதுக்கு வேற ஒரு பெரிய குழு இருக்கிறதுனால மேற்கொண்டு இந்த மாதிரியான பலி ஏற்படாமல் இருக்கிறதுக்கு அது அலட்சியமோ அஜாக்கிரதையோ அல்லது சதியோ சூழ்ச்சியோ அது எதுவாக இருந்தாலும் அந்த பிரச்சனைக்குள்ளே போகாமல் இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மேலும் மேலும் ஏதாவது ஒரு பிரச்சனை பாதிப்புக்குள்ளாகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வராமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ தெரியாது. அதுக்கு இந்த காந்தி ஜெயந்தி அன்னைக்கு காந்தியை வேண்டிக்கோ. இந்த அகிம்சையை பற்றி பேசும்போது நேற்று வெளியான இட்லி கடை படத்தில் நான் நடிச்சிருக்கிறது ரொம்ப பெருமை. அவங்க இட்லி கடைன்னு சொன்னதுனால நான் அதை பற்றி சொல்ல வேண்டியதாக இருக்குது. அதில் ரெண்டு விஷயம். ஒன்று வந்து அப்பாவை பற்றி பேசும்போது நான் இட்லி கடையை பற்றி பேசணும்னு நினைக்கிறேன். இட்லி கடை வந்து ரொம்ப பிரமாதமாக ஒரு அகிம்சையை பற்றி சொல்லியிருக்க ஒரு படம். பொதுவாக இந்த காலத்தில் வந்து வன்முறையை வச்சு படம் எடுத்தோம்னா டெஃபினட்டாக அது பாக்ஸ் ஆஃபீஸ்க்கு போயிடும். அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் அகிம்சையை நம்பி ஒரு படம் எடுத்திருக்காருங்கிறது தனுஷுக்கு ஒரு ஸ்பெஷல் பாராட்டு. மகாத்மா காந்தியாகவே இருந்தால் கூட இன்றைக்கி படம் எடுக்கணும்னு வந்தார்னா டெஃபினட்டாக வயலன்ஸை வச்சு தான் படம் எடுப்பார், நான் வயலன்ஸை வச்சு படம் எடுக்க மாட்டாருங்கிறது ஒரு தீர்க்கமான நம்பிக்கை எனக்கு. அந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு நல்ல படம், ஒரு ஃபீல் குட் ஃபிலிம், நம்ம ரூட்ஸுக்கு நம்மளே திருப்பி கூப்பிட்டு போகிற மாதிரி, நம்மளுடைய குலதெய்வம், நம்மளுடைய ஊர், நம்மளுடைய அப்பா அம்மா படம் பார்க்கும்போது நம்ம மிஸ் பண்ண நிறைய விஷயங்களை வந்து அது ஞாபகப்படுத்திச்சு. அந்த படத்துக்குள்ளே எனக்கு இருக்கிற ஒரு சின்ன பாத்திரம், அந்த பாத்திரம் வந்து நிறைய கைத்தட்டல் வாங்குது. The credit goes to mister Dhanush. ஒரு திரைப்படம் உருவாகிறதுக்கு பின்னாடி ரொம்ப கடுமையான கஷ்டமான நிறைய உழைப்பு, நிறைய முயற்சி, நிறைய தேவைப்படும். அப்படிப்பட்ட இந்த சிரமமான இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல படம் எடுக்கணும்னு வந்திருக்க உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். All the best.
sir, சில நாட்களுக்கு முன்னாடி உங்ககிட்ட தான் ஒரு இன்டர்வியூ எடுத்தோம். சினிமாலேருந்து போறவங்க எல்லாருக்குமே வந்து சமூக பொறுப்பு முக்கியமாக தேவை, கரெக்டாக இருக்கணும்னு சொன்னாங்க. இப்போ வந்து சமூக பொறுப்பு சினிமாவிலேருந்து போனவங்களுக்கு இருக்கா இல்லையா? ஏன்னா 4 நாளுக்கு 3 நாளுக்கு அப்புறம் தான் ஒரு பேட்டியே கொடுக்குறாரு. அது குவாலிட்டியே இல்லாமல் இப்போ சினிமாவில் கொடுக்குற ஒரு வீடியோ போடனா கூட குவாலிட்டியாக பண்ணுவாங்க எதுவாக இருந்தாலும். ஆனால் இதெல்லாம் எதுக்கு?
இல்லை, சினிமாவில் இருக்கிறவங்களுக்கு டெஃபினட்டாக சமூக பொறுப்பு இருந்தே தீரணும். இப்போது நான் சொல்கிறது வந்து இந்த சினிமாலேருந்து அடுத்த கட்டம் என்னவாக இருக்க முடியும்னா, மக்கள் தான் நமக்கு இவ்வளோ பெரிய அங்கீகாரத்தை கொடுக்குறாங்க. இப்போ நான் வந்து சினிமாவுக்கு வந்தப்போ எங்கள் அப்பா அம்மா கஷ்டப்பட்டு எனக்கு சோறு போட்டிருந்தா கூட எனக்கு சொசைட்டியில் பெரிய மரியாதை ஏற்படுத்தி கொடுத்தது இந்த புதிய பாதையின் மூலமாக இந்த சமூகம். ஸோ இந்த சமூகத்துக்கு நான் இன்டர்ன் ஏதாவது நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு தான் Parthiban மனிதநேய மன்றம்னு ஒரு மன்றத்தை ஆரம்பித்தேன். கொஞ்ச நாள் கட்சி நான் சோத்து கட்சின்னு ஒரு கட்சியை ஆரம்பித்து ஒரு படம் ஆரம்பித்து அதன் மூலமாக ஏதாவது அரசியல் வழியாக நம்ம ஏதாவது செய்ய முடியுமான்னு பார்த்தா, அரசியல் போகிற போக்கில் இங்கே நிறைய வசதி தேவைப்படுது, நிறைய பணம் தேவைப்படுது. அரசியலை வந்து சாதாரணமாக வெறும் மனசுக்குள்ளே வீராப்பு இருக்கிறவங்க மட்டும் இங்கே அரசியல் பண்ண முடியாது. நல்ல எண்ணம் இருக்கிறவங்க மட்டும் அரசியல் பண்ண முடியாது. அது அரசியலுங்கிறது வேற ஒரு பெரிய களம், அது உங்களுக்கு யாருக்கும் புரியாதுன்னு சொல்லிட்டே புதைச்சி வச்சிருப்பேன். அப்படிப்பட்ட நேரத்தில் தான் மக்கள் திலகம் எம்ஜிஆர் இங்கே வந்தார். அப்படிப்பட்ட இது யாருமே கண்டுபிடிக்க முடியாதுன்ற ஒரு நேரத்தில் தான் அவர் ஒரு வீரியமாக வெளியில் வந்தார். பட் இந்த சூழல் வந்து இப்போ அப்படி இல்லைன்றாங்க. நான் யார் உள்ளே வந்தாலும் அவங்கள நான் வரவேற்கிறேன். ஜென்ரலாக நல்லது தானே. யாராவது ஒருத்தர் தனியாக ஓடி போய் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்குறதுக்கு பதிலாக ஒரு பெரிய கூட்டம் ஓடணும். அப்போ தான் நமக்கு பார்க்குறவங்களுக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு. பட் அதனால் எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, நான் ஏதோ ஆளுங்கட்சிக்கு எதிரானவன் சொல்லி சொல்லுவாங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இங்கே போட்டி வந்து பயங்கரமாக இருந்தால் தான் வெற்றி வந்து நியாயமாக இருக்குன்றது என்னுடைய ஃபீலிங். அப்புறம் எப்போவுமே ஒரு பிரச்சனையை கிளறி விட்டு கிளறி விட்டு ஆளாளுக்கு ஒரு பதில் சொல்லி அந்த பிரச்சனையை அதிகமாகிறத விட ஃபர்தராக இந்த மாதிரியான உயிர்கள் பலியாகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், அதை பற்றி தான் நம்ம யோசிக்கணும்.
தனிப்பட்ட தாக்குதல் நிறைய ஆயிட்டு இருக்கு இப்போ சமீப காலமா. அதுவும் நடிகர்கள் மேல, அரசியலுக்கு வரவங்க மேல, அரசியல் பேசுறவங்க மேல, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அரெஸ்ட் பண்றாங்க வேற.
நீங்கள் நான் சாதாரணமாக ஏதாவது ஒரு போஸ்ட் நான் ரெகுலராக சோஷியல் மீடியாவில் எல்லாத்துக்கும் ஒரு பதில் போடுறேன். போடும்போது கீழே கெட்ட கெட்ட வார்த்தைகளை அவங்க ரியாக்ட் பண்ணுறாங்களா, அது பார்க்கும்போது நமக்கு கோவம் வருது. சட்டையை பிடிச்சிட, யார்ரா நீ நாயை, வெளில வாடா, உனக்கு முகம்னு ஒன்று இருந்தால் வெளில வாடா பார்க்கலான்னு சொல்லலான்னு தோணுது. பட் அவனுக்கு முகமே கிடையாது, அவன் யாரோ ஒருத்தன். ஆனால் அது நம்மளை வந்து இரிட்டேட் பண்ணுது, அல்லது நம்மளுடைய வேகத்தை வந்து அது குறைக்குது. நம்ம நல்ல விஷயத்தை சொல்ல வரும்போது அது டெஃபினட்டாக குறைக்குது. பட் இதுக்கு வந்து வேறு ஏதாவது ஒரு வகையில் போலீஸ் சைடில் இதுக்கெல்லாம் ஒரு, நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட சொன்னேன், இவர் இறந்து விட்டார், அவர் இறைவனடி சேர்ந்து விட்டார்னு சொல்லிட்டு அந்த கேஸ் நான் போட்டிருக்கேனே தவிர இது வரைக்கும் அதுக்கான எந்த பதிலுமே வரல. ஸோ அதனால் நீங்கள் தான், உங்கள் கையில் தான் அந்த பவர் இருக்குது. உங்களை சுற்றி நடக்கிற ஏதோ ஒரு கூட்டத்தில் இருந்தால் அந்த மாதிரியான விஷயங்கள் வருதுன்னா அதை நீங்களாக ஒரு மேடை போட்டு ஏதாவது தவிர்க்க முடியுமான்னு பார்க்கணும்.
இது அரசியல் வர இப்ப வந்து நடிகர்லாம் வந்து சப்போர்ட் பண்றது கிடையாது, நடிகருக்குள்ளே நடிகருக்குள்ளே சப்போர்ட் பண்றது கிடையாதுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. அது எப்படி நீங்க பாக்குறீங்க?
அதாங்க, நான் வந்து இப்போ மிஸ்டர் Vijay நேரடியாக சொல்கிறேன்னா, மிஸ்டர் Vijay வராரு அப்படின்னோட நல்ல விஷயம் தானேங்க. ஒரு சினிமா விட்டுட்டு இவ்வளோ பெரிய சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு வராருன்றது ஒரு புது எண்ணத்தில் சொல்கிறதே தவிர,
இல்ல சார், அப்ப சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. இப்ப 41 உயிர் போனதுக்கு அப்புறம் யாருமே வந்து அவருக்கு உதவி குரலா யாருமே கொடுக்கவே இல்லை. அரெஸ்ட் பண்ணுன்னு தான் சொல்லியிருக்காங்க 2-3 நடிகைக்கு.
அதான் சொல்கிறேன், நம்ம அது ஏன் நம்ம நடிகை மட்டும் ஃபீமேல் லீடை மட்டுமே எடுத்துக்கிறோம், மேல் லீடெலாம் இருக்காங்கல்ல. அதனால் இல்லைங்க, நான் என்ன சொல்கிறேன், அந்த விஷயம் பெரிய விஷயம்.
சரி, நீங்க என்ன சொல்றீங்க?
அதுக்கு ஒரு ஆணையம் அமைக்கிறாங்க, அதுலேருந்து தீர்ப்பு வரப்போகிறது வேறு விஷயம். நான் தனியாக ஒன்று சொல்கிறது, நான் அவங்க தனியாக ஒன்று சொல்கிறது, இவங்களை அரெஸ்ட் பண்ணுங்க அவங்கள அரெஸ்ட் பண்ணாமன்னு சொன்னால் அப்புறம் சட்டம் எதுக்கு, ஜட்ஜஸ்லாம் இங்கே எதுக்கு? அதனால் அதெல்லாம் கொஞ்சம் அத்துமீறின விஷயங்கள், செய்திகள்.
இட்லி கடையில கெஸ்ட் ரோல் மாதிரி நடிச்சிருக்கீங்களே, என்ன காரணம்? தனுஷுக்காகவா அந்த கேரக்டருக்காகவா?
தனுஷோட எனக்கு ரொம்ப நீண்ட பழக்கமும் ஒரு நீண்ட ஒரு சண்டை ஒன்று இருந்துகிட்டே இருந்தது. ஆயிரத்தில் ஒருவன் டைம்லேருந்து அது அவர் தான் நடிக்க வேண்டிய ஒரு ரோல், அவருக்கு பதிலாக தான் நான் நடித்தேன். அது சம்மந்தமாக ஏதோ ஒரு பிரச்சனை இருந்தது. அப்புறமேல வெற்றிமாறனுடைய படத்தில் நான் தான் நடிக்க வேண்டியது. இது என்ன படம், ஆடுகளம். அதை நான் பண்ண முடியாமல் போயிடுச்சு சில காரணங்களால். இப்படி எங்கள் ரெண்டு பேருக்குள்ள நிறைய உரசல் ஒன்று இருந்துகிட்டே இருந்தது. அப்புறம் சூதாடின்னு ஒரு படம் வெற்றிமாறன் ஆரம்பித்தார். அது ஒரு 5 நாள் ஷூட்டிங்கோடு நின்று போச்சு. இது ஏன்னு எனக்கு தெரியல. இது எல்லாத்தையும் ஈடு கட்டுறதுக்காக இந்த தடவை தனுஷ் வந்து இந்த படத்தில் நீங்கள் நடிங்கன்னு கேட்ட உடனே நான் டெஃபினட்டாக என்ன கேரக்டர்னு கேட்டேன். அது ரொம்ப சின்ன கேரக்டர் தான். ஆனால் சின்ன கேரக்டரில் ஒரு சின்ன ட்விஸ்ட் ஒன்று இருந்தது. இப்போ நான் வாழ வைப்பேன்னு ஒரு படத்தில் ரஜினி சார் வந்து ஒரு 5-6 சீன் வந்தாலும் கிளாப்ஸ் வாங்கிட்டு போயிடுவார். நான் எப்போவுமே அதை எதிர்பார்ப்பேன். அந்த விஷயம் வந்து அதுக்குள்ளே இருந்தது. தியேட்டரில் பார்த்தீங்கன்னா அதுக்கு பிரமாதமான ரெஸ்பான்ஸ். இத்தனைக்கும் நான் ரொம்ப நெகட்டிவாக போய் அந்த செகண்ட் ஹாஃபில் நான் என்னோடய ட்விஸ்ட்டை வந்து பயங்கரமாக, அப்படின்னா ஜனங்க வந்து ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. என்னை எப்போவுமே யாருமே ஒரு வில்லனாக பார்க்குறதே கிடையாது. நான் வில்லனாக நடித்தா கூட இவங்களுக்குள்ளே வேறு ஏதோ ஒரு நானும் ரவுடி தான் கூட எடுத்துக்கிட்டிங்கன்னா என்னை முழுக்க வில்லனாக பார்க்க மாட்டாங்க. நயன்தாரா வருவாங்க, நான் சைட் அடிப்பேன், அது ஒரு ஹீரோ மாதிரி தான் பார்ப்பாங்களே தவிர அதை ஒரு வில்லனாக பார்க்கவே மாட்டாங்க. ஏன்னா மக்கள்கிட்ட வந்து என்கிட்ட அந்த மாதிரி ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்கிறதுனால இந்த படத்துக்கு அப்படி ஒரு கிளாப்ஸ் கிடச்சிது.
You are always evergreen heroic villain.
Thank you, thank you.
Sir, நீங்களே பெரிய டைரக்டர், பையன் டைரக்ட் பண்ண படத்தில் நடிக்க போறேன்னு கேள்விப்பட்டோம். அந்த மௌனத்தை எப்போ உடைக்க போறீங்க? அது என்ன தலைப்பு, எப்போ ஆரம்பிக்கும்?
மௌனத்தை எப்போ கலைக்க போறீங்க?
இல்லை, இதில் மௌனம் ஒன்றுமே கிடையாது. என் படம் வந்து என் பையன் வந்து ஸ்கிரிப்டெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாரு. அவருக்கு ரொம்ப நாளாக கமர்ஷியல் படம் பண்ணணும்னு ஆசை. இப்போ நான் நிறைய எக்ஸ்பெரிமெண்டல் ஃபிலிம்லாம் பண்ணி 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 நான் அடிப்படுறதெல்லாம் அவர் பார்த்துட்டு இருக்காரு. அதனால் அவருடைய ரூட்டே அப்படியே வேறு. அவர் லோகேஷ் கனகராஜ், நெல்சன் இந்த மாதிரி ஒரு படம் 2 படம் 100 கோடி 500 கோடி இப்படி ஏதாவது போகிறது தான் அவருடைய பிளானு. அதுக்கான பொட்டன்ஷியலும் இருக்குது அவர்கிட்ட. அதனால் அந்த படத்தில் இப்போ பெரிய பெரிய படத்துலலாம் எனக்கு ஒரு சின்ன ரோல் தான் கொடுப்பாங்க. அதனால் என் பையனாக இருந்தால் கூட பெரிய படம் பண்ண போகிறாரு, அதில் எனக்கு ஒரு சின்ன ரோல் கொடுப்பாரு. அதுதான் இருக்கிறதுலே ரொம்ப பெருமைங்க. நம்ம பையன் ஒரு நாளைக்கு வந்து நம்மளை ஒரு படம் டைரக்ட் பண்ணுறான்னு வச்சுங்களேன், அது ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். அதில் எவ்வளோ சின்ன ரோலாக இருந்தாலும் நான் நடிப்பேன். தயாரிப்பாளர்கள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போ இவங்களுக்கெல்லாம் கிடச்சிருக்காங்க, ஒரு 4-5 பேர் கிடச்சிருக்காங்க. அந்த மாதிரி இந்த தயாரிப்பாளர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளும் வாழ்த்துக்களும். என் பையனுக்கு அந்த மாதிரி நல்ல தயாரிப்பாளர் கிடைக்கும் போது டெஃபினட்டாக படம் பண்ணுவார்.
சார், கொஞ்சம் காலமாவே நீங்க ஒரு மௌனம் வச்சுன்னு இருக்கீங்க. அரசியல் கட்சி தொடங்க போறேன் தொடங்க போறேன்ட்டு ஒரு மௌனமாவே இருக்கீங்க. எப்போ வந்து கலைய போறீங்க? எப்போ ஸ்டார்ட் பண்ண போறீங்க?
டெஃபினட்டாக 26ல் இல்லைங்க. 26ல் வேறு சில போட்டிகள் இருக்கிறதுனால 26ல் நான் தான் சிஎம்னு ஒரு படம் மட்டும் எடுக்கலான்னு இருக்கேன்.
அரசியல் ஐடியா இல்ல.
அது இப்போதைக்கு கட்சியை தொடங்குற ஐடியா இல்லை. ஏன்னா இருக்கிற கட்சிகளுக்குள்ளே இருக்கிற போராட்டமே கரூர்லேயே ஜரூராக இருக்குது. அதனால் நன்றி, மிக்க நன்றி.
சார்
ஓகே, எடுத்துக்கலாமா? வேற?
பாருங்க,
Sir, we are grateful to you, sir.
பாருங்க, பாருங்க.
Thank you, sir. Thanks for all your presence.
Sir.
Thank you
Parthiban sir, உங்க பிஸி ஷெட்யூல்லையும் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த படத்துக்கு நீங்க கொடுக்குற பிளெஸிங்ஸ் இது உங்களோட வாழ்த்து என்னைக்குமே இருக்கும்.
எல்லாருக்கும் வணக்கம். Happy Dasara. This my first film in Tamil. I hope you bless us and give us a success. Thank you so much.
Okay. எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்கிற எல்லா ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லா பீப்புளுக்கும் வணக்கம். இது என்னோடய ஃபர்ஸ்ட் டெப்யூ ஃபிலிம். செகண்ட் லீடாக பண்ணுறேன். என் பேர் ஜேஎஸ்ஆர் ரித்திக்னு சொல்லலாம். ஸோ எல்லாரும் சப்போர்ட் பண்ணி என்னை அக்செப்ட் பண்ணுவீங்கன்னு ரொம்ப மனதுபூர்வமாக கேட்குறேன். அவ்வளோதான். Thank you so much.
Hello. Hello, வணக்கம். First of all, thank you so much. Thank you for being a part of this film and really happy and really grateful moment. இது என்னோட ஃபஸ்ட்டு மல்டி லாங்குவேஜ் மூவி. இதில் பண்ணதுக்கு ரொம்ப சந்தோஷம். பண்ண போகிறதுக்கு கொஞ்சம் தமிழ் தான் தெரியும், because I am a Malayali. So <laughs> thank you so much.
Doctor Jayaprakash sir, few words sir.
Yeah, good morning. Good morning, everyone. Really, today I'm feeling so happy to see this great moment here in Chennai. And I know movie director Mr. Mahesh Kumar, last 20 years, he has done so much project for me, and still he's the part of our team. Every years, whatever we have, we do shoots and the film, short film, all covered by Mr. Mahesh only. So my best wishes for him. I really am so happy to see young guy, Mr. Abhiram, he's the new hero for this movie. And that Malayali actress, what's her name, madam?
Sanaka, Sana Khan, Sana Khan, Sana Khan Khan.
Sanata. And Sanata. And all the team members. Sana Khan. Wow, Sana Khan. And all the team members, especially our friend, Mr. Dr. Murthy, is also a great man. And I can see the really good team here. And I'm sure that you're going to do well. This movie going to, I think, release in 3, 4 language. So this is a really great moment for everyone. So we are here in Chennai, and you know that this industries, especially the Tamil industries and Telugu industries, they're doing good. So now it is even like trying to overcome over Hindi movie also. So whatever new trend we can able to see that people that much like dub movie of Hindi in Hindi, like about the Tamil movie and Telugu movie. I'm sure that this movie going to become a good hit.
And I wish everyone a great success. Thank you.
வந்திருக்க அனைத்து பத்திரிகை உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி. தூய தமிழெல்லாம் பேச சொன்னா என்னால் டக்குன்னு பேச முடியாது. ஃபஸ்ட்டு டெபியூ தமிழ் ஃபிலிம் பண்ணுற மியூசிக் டைரக்டராக எல்லாரும் உங்களோட சப்போர்ட்டை தயவு செஞ்சு கொடுங்க. Thank you. எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். Thank you.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு நிமிடத்தில் பேச்சை முடிச்சுக்கிறேன். ஏன்னா வெற்றியின் குமார், வெல்லும் குமார், பல விருதுகளை பெற்ற குமார், புதிதாக இங்கே வந்த குமார், அன்பு நண்பர் மகேஷ்குமார் இயக்குனர், அவருடைய மகன் அன்பு மகன், ஈன்ற பொழுதிலும் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாயின் போல அபி ஹீரோ அவர்களுக்கும், ஏன்னா இவரே ப்ரொடியூசரே ஹீரோ மாதிரி தான் இருக்கார். எல்லாமே இது ஒரு மௌன புரட்சி நடக்க போகுது. ஆமாம், உங்கள் பேர் என்ன?
Sana. Sana.
சனா. அவர் பல இளைஞர்களுடைய கனா ஆயிடுவார். ஆமாம், கனானா ட்ரீம்ஸ். ஆமாம், அது அதனால் எல்லாருமே நல்ல அருமையான ஒரு டீம் ஃபார்ம் ஆயிருக்கு. ராஜ் பாஸ்கர் அவரால் தான் நான் இங்கே வந்து உட்காந்துருக்கிறேன். இசையமைப்பாளர் அவர். எத்தனை படங்கள் இதுவரையும் பண்ணியிருக்கீங்க? 500 படங்களுக்கு இசையமைச்சிருக்கார். Multi language director, music director. அவர் வந்து என்னை மாதிரி கவிஞர்களை அறிமுகப்படுத்தி ரசிக்கிறது வேலை. நல்ல இசையமைப்பாளரை பற்றி நிறைய அவரே சொன்னார். அது ரொம்ப கஷ்டம். ஒரு மியூசிக் டைரக்டர் இன்னொரு மியூசிக் டைரக்டர் வந்து பெருமையாக சொன்னார். அன்பு தம்பி ஷியாம் பல வெற்றி படங்களை இசைஞானி அவருடைய வழியிலையும், ஏ.ஆர். ரஹ்மான், இப்போ அனிருத், அந்த வெற்றியாளர்கள் வழியிலே நீங்கள் ஒரு இடம் பெற என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். ஏன்னா அது 4 லாங்குவேஜில் சொன்னீங்களா, 4 லாங்குவேஜ், அது 4 திசையிலும் இந்த படம் வெற்றி முரசு கொட்டும். நலிவுற்ற இந்த பூமி நலம் பெற்று வளம் பெற்று பொலிவுற்று புகழ் பெற்று சிறக்கும். Parthiban அந்த கிறுக்கல் என்ற அந்த ஒரு புத்தகத்தின் மூலம் தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய ஒரு முதல்வர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர்ட்டே பாராட்டு பெற்றவர் அவர் போயிட்டார். அவர் இல்லாத போது அவரை பாராட்டணும். மிக அற்புதமான ஒரு மனிதர். ஏன்னா ஒரு மனசாட்சியோடு பேசியிருக்கார். இந்த கரூர் பிரச்சனையை பற்றி சொல்லும்போது அவ்வளோ அழகாக யாருமே எல்லாம் மௌனமாகவே இருக்கீங்க, ஆனால் மௌனமாக இல்லை. இன்றைக்கி வந்து ஊடகங்கள்லாம் ஒரு நெற்றிக்கண்ணாக தான் இருக்காங்க. ஊடகங்கள் தான் இந்த நாட்டில் நடக்கக்கூடிய நாடகங்களை ஏமாற்றுகளை காமிக்கக்கூடிய ஒரு தெய்வங்கள். அதனால தான் பாரதிதாசன் பத்திரிகை தான் சுதந்திரம் தான் உலகத்தினுடைய வெற்றியானதுன்னு பாரதிதாசன் சொல்லியிருக்காரு. பத்திரிகையாளர்கள் தான் இன்றைக்கி வந்து எல்லா உண்மைகளையும் வெளியே கொண்டு வர்றாங்க. ஆக யாருமே மௌனமாக இல்லை. இந்த படம் மௌன புரட்சி செய்யக்கூடியதாக இருக்குன்னு சொல்லி வாழ்த்தி, ஏனென்றால் மக்கள் வந்து எப்பயுமே ஒவ்வொருவரையும் அழகாக தன்னுடைய மனதுக்குள்ளே ஜட்ஜ்மெண்ட் பண்ணிடுவாங்க. நல்ல செய்திகள் தான் நிறைய வரப்போகுது. அதுக்கான ஆணை அமைச்சிருக்கிறாங்க. பெரிய தீர்ப்பு வரப்போகுது. ஏனென்றால் சென்ற இடமெல்லாம் சில தலைவர்கள் தேர்தலிலே வென்ற இடமாக இருக்கிற உலகத்தில் வரலாற்றில் சென்ற இடமெல்லாம் சில தலைவர்கள் வென்ற இடமாக இருக்கிறார். வரலாற்றில் சில பேர் சென்ற இடமெல்லாம் மக்களை கொன்ற இடமாக ஆக்குகிற நிலைய மாறும் என்று அந்த நம்பிக்கையில் தமிழ் கவிஞன் வணங்கி வாழ்த்தி இந்த குழுவை பாராட்டி விடைபெறுகிறேன். வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
And this film actually we planned in Mysore. Actually, this movie plot was planned in Mysore by our director, and the thing is happening. And we have brought here. இங்கே வந்தோம். Finally, we came here to do Tamil as well as Telugu movie. This was very nicely planned, and the plot was actually behind COVID-19 and also related with a crime thriller subject. See, this is a plan of our director Mahesh and Manjunath sir, and I want to thank the Sarish sir here in the Chennai. He was the man behind our success today. Whatever the function is becoming a very successful program today, it was happened because of Sarish sir and Solomon sir, and also many people behind this. Raj Bhaskar and sir, PRO sir, and many people are behind this. I want to thank everybody and the media people came in a big way to a big, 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 and also I especially I would like to thank Parthiban sir. See, when we enjoyed Parthiban sir movie and Vadivel sir movie, see, we are all very small people, but the Chennai has embraced us. சென்னையில் அந்த மாதிரி அந்த வைப்ஸ் இருக்குது இங்கே. அந்த மாதிரி vibes we brought here and they brought here, and I'm thankful to everyone, media persons, those the people who are behind this program success, Tiffin, whoever arranged it, whoever put the banners, it's very, very, what is that, colorful today. And those things, whoever done, I want to say thanks, நன்றி, நன்றி, வணக்கம்.
Chennai.
அனைத்து பத்திரிகை துறை நண்பர்களுக்கும் வணக்கம். உங்களை மனமாற வரவேற்கிறோம். கன்னடத்தில் ஒரு 3-4 படங்கள் நல்ல படங்களை கொடுத்து விட்டு இங்கே தமிழிலே படம் எடுக்கிறதே வந்திருக்கிற நமது இயக்குனர் அவர்கள். மௌனம், ஒரு மொழியிலேருந்து இன்னொரு மொழிக்கு வந்தாலே முதல்ல மௌனம் தான் வரணும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி தலைப்பு வச்சுருக்காங்க, மௌனம்னு சொல்லிட்டு. சென்னையில் இருக்கிற பாம்பு ட்ரீ சினிமாஸ் அவங்க நாங்கள் வந்து அதில் ஒரு கோஆர்டினேட் பண்ணி இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் ஒத்துழைக்கிறோம். இந்த படம் ரொம்ப நல்லா வரும்னு நான் நம்புகிறேன். உங்கள் அனைவரின் சப்போர்ட்டையும் நாங்கள் thank you.